மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதிமுகவில் ஏகப்பட்ட சர்ச்சைகள், பூசல்கள், ஊழல்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. செங்கோட்டையன் வந்து பத்து நாள் கெடு விதிச்சார் எடப்பாடி அவர்களுக்கு. நீங்கள் வந்து கட்சியிலேருந்து விலகி போன எல்லாரையுமே ஒன்றிணைக்கணும், அப்போ தான் அதிமுகவுக்கு பலம் அப்படின்ற மாதிரி சில கோரிக்கைகளை முன் வச்சு பத்து நாள் கெடு எடப்பாடி அவர்களுக்கு விதிச்சார். உங்களுக்கு ஒரு விஷயம் புரியல, எடப்பாடி எப்போ போய் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் வழியில் வந்து இப்போ தனியாக ஒரு கிங் மேக்கர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கட்சி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அவர் வளர்ந்துட்டார். அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் கட்சியில் இருக்கிற அவர் கூட பயணித்து நீங்கள் ஏற்றுக்கலனாலும் மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கிற செல்வாக்கு இன்றைக்கி ஏடிஎம்கே அப்படின்னு கேட்டால் எடப்பாடியார் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் உங்களுக்கு வந்து அவர் தாங்கள் கூட பயணித்தவர், நம்மளை மாதிரி தானே அவரும் இருந்தார் அப்படின்ற கருத்துக்கள் உங்கள்கிட்ட இருந்தாலும், பட் உண்மை நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா களத்தில் எடப்பாடி தான். இன்றைக்கி ஏடிஎம்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் தான். ஸோ that நீங்கள் என்ன எனக்கு பத்து நாள் கெடு விதிக்கிறது, அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க எல்லா பதவியும், அதாவது என்ன சொல்கிறது, ஈரோடு தொகுதியிலேருந்து உங்களுக்கு மாவட்ட செயலாளர் பதவி ப்ளஸ் கட்சியில் வந்து அமைப்பாளர் அப்படின்ற ப பதவி எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட இருந்து விடுவிக்கிறதா சொல்லி அடுத்த நாளே அறிக்கை விட்டுருக்கார் பார்த்தீங்களா. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு அடிப்படை உறுப்பினர் பதவி கூட ஏடிஎம்கேலேருந்து எடுத்துருவாங்க. ஸோ செங்கோட்டையன் உங்களுக்கு ஒரு செங்கோட்டையனுக்கு மட்டும் இல்லை, செங்கோட்டையன் ஆதரவாக சில கம்பி சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னு இந்த சமூக வலைதளங்களை கருத்துக்கள் தெரிவிச்சிருக்க எல்லாருக்கும் தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஃபஸ்ட் நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே எல்லாருமே சசிகலா சசிகலா அப்படின்னு சொன்னீங்க. எடப்பாடி வந்து சசிகலா காலில் விழுந்து தான் முதலமைச்சர் ஆனார் அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் எடப்பாடி அவர்களுக்கு எதிராக நீங்கள் வச்சிங்க. பட் சசிகலா இல்லாமலே அவர் ஆட்சி செஞ்சாரா? ரெண்டாவதாக ஒன்று சொல்கிறேன், ஓபிஎஸ் போனாரா? ஏதாச்சும் ஏடிஎம்கே பின் விளைவு இல்லை ஏதாச்சும் ஏடிஎம்கே அதனால் பாதிக்கப்பட்டதா? அதுக்கப்புறம் நீங்கள் போகிறீங்க, நீங்கள் இல்லை இப்போ ஏடிஎம்கேல இருக்க எல்லா மாவட்ட செயலர்கள் போனாலும் ஏடிஎம்கேயோட தொண்டர்கள் எப்பயுமே ஏடிஎம்கே பக்கம் தான் நிற்பாங்க. அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி இருந்த வரலாறு அப்படி. நீங்கள் ஏடிஎம்கேவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா திமுக மாதிரிலாம் கிடையாதுங்க. அந்த கட்சி எப்படி இயங்குச்சுன்னா எம்ஜிஆர், அதுக்கப்புறமா ஜெயலலிதா, இப்போ எடப்பாடியார் அப்படின்ற நிலைமைக்கு எடப்பாடியார் கொண்டு வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். வேறு வழி கிடையாது. அங்கே எப்பயுமே ஒன் மேன் ஷோ தான். தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதுக்கு நீங்கள் எல்லாம் கட்டுப்பட்டு தான் ஆகணும். இப்போ இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலேருந்து விடுவிக்கிறதுக்கு ஒரு கதை சொல்கிறாரு. ஒரு ஜனநாயக ரீதியாக இல்லை, என்கிட்ட அவர் விளக்கம் கேட்டிருக்கணும் அப்படின்னு. அவர் ஏங்க உங்கள்கிட்ட விளக்கம் கேட்கணும்? நீங்கள் மட்டும் போயிட்டு இப்போ ப்ரெஸ் மீட் கொடுப்பீங்க, அவர்கிட்ட கேட்டு கொடுத்தீங்களா? நான் வந்து உங்களுக்கு பத்து நாள் கெடு கொடுக்குறேன். நீங்கள் என்னங்க அவருக்கு கெடு கொடுக்குறதுக்கு? நீங்கள் உங்களோட தலைமை பண்பை எப்போவே இழந்துட்டீங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதா நீங்கள் நிறையா வாட்டி சொல்லியிருக்கீங்க, நானும் இல்லைன்னு மறுக்கலை. உங்களுக்கு நிறையா வாட்டி வாய்ப்பு கிடைச்சிது. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இன்றைக்கி மக்கள் வந்து ஓபிஎஸ்கிட்டயோ உங்கள்கிட்டயோ இந்த ஏடிஎம்கே கட்சி நிர்வாகத்தை கொடுத்துருந்தா நீங்கள் இந்த அளவுக்கு அந்த கட்சியை வளர்த்து கொண்டு வந்திருப்பீங்களா, மீட்டு எடுத்து வந்திருப்பீங்களா அப்படின்றது கேள்விக்குறி தான். ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த தலைமை பண்புன்னுவாங்களா, அது சுத்தமாகவே கிடையாது. அதுக்கப்புறமா ஆளுமை திறன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் உங்கள்கிட்ட கிடையாது. ஸோ that நீங்கள் ரெண்டு பேருமே உங்கள்கிட்ட கட்சி கொடுத்தா நீங்கள் எப்போவே பிஜேபிகிட்டயோ இல்லை வந்து திமுககிட்டயோ கட்சியை அடகு வச்சுருப்பீங்க. இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்கள் சுற்றி சுற்றி கடைசியாக வந்து திமுகவுக்கு போகலாமா, இல்லை விஜய் பக்கம் போகலாமா, இல்லை மூன்றாவது அணி அமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க அவர் வந்து உங்களுக்கு முன்னாடியே சசிகலாவை பார்த்துட்டாரு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போனதுக்கப்புறமும் கட்சி நடத்தி பார்த்துட்டாரு, டிடிவி தினகரன் கத்திட்டு கிடந்தாரு, அவரையும் பார்த்துட்டாரு. இப்போ நீங்கள் செங்கோட்டையன்லாம் எடப்பாடிக்கு முன்னாடி அவ்வளோ தரமா அப்படின்ற மாதிரி தான் கேள்வி இருக்குது. நீங்கள் பிழைப்பு தேடி எந்த கட்சிக்கு போனாலும் இருக்கிற மரியாதை போகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ திமுகவுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே இங்கேருந்து போன முத்துசாமிக்கு என்ன பதில் கொடுப்பாங்களோ அவர் இப்போ ஒரு முக்கிய புள்ளியாக அங்கே இருக்கார். நீங்கள் போய் என்ன பண்ணுவீங்க? சரி, நீங்கள் அப்படியே போகிறீங்கனாலும் செந்தில் பாலாஜி அளவுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருமா? இல்லை திமுகவில் இருக்கிறவங்க தான் உங்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுக்கறத அவங்க ஏற்றுப்பாங்களா? அவங்க உள்கட்சி பூசல் வராது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் என்ன தான் ஏடிஎம்கேவில் இருக்கிற யார் வேணாலும் எத்தனை மாவட்ட செயலாளர் வேணாலும் எப்படி கிளர்ச்சி பண்ணாலும் உண்மை தான். கடைசியாக அந்த வீடியோவில் நான் ஒன்று சொல்கிறேன், எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா வழியில் இன்றைக்கி எடப்பாடியார், அதை மாற்ற முடியாது. தமிழ்நாட்டுக்கு அவர் நிரூபிச்சிட்டார் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஏடிஎம்கே தொண்டர்கள் தமிழ்நாட்டு மக்கள் எடப்பாடி பக்கம் தான் நிற்கிறாங்க. அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். கலைஞர் மறைவுக்கு அப்புறமா ஸ்டாலினால் ஸ்டாலின் அவர்களால் எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியல. நீங்கள் பார்த்துருக்கலாம், விஜயகாந்த் அவர்கள் ஒரு முறை எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். ஜெயலலிதா எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா ஓபிஎஸ் அத்தனை முறை துணை முதலமைச்சராக இருந்து முதலமைச்சராக இருந்தாலும் எடப்பாடி அவர்கள் தான் திரும்ப எதிர்க்கட்சி தலைவராக வந்தார். அந்த அந்த கடந்த தேர்தலில் அஇஅதிமுக பின்னடைவாக எடுத்துக்கொள்ளப்பட்ட வாக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து மூன்றுலேருந்து ஒரு நாலு சதவீதம் வச்சுக்கோங்க. நாலு சதவீத வாக்கு வங்கி மட்டும்தான் திமுக இன்னைக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. அதை மீட்டு கொண்டு வருவார், திரும்ப ஏடிஎம்கே ஆட்சி தான் நடக்க போகுது அப்படின்றதான் என்னோட கருத்து. ஏன்னா திமுகவோட அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நீங்கள் இதெல்லாம் தெரியாமல் யாரோ சொல்கிறத கேட்டுக்கிட்டு, குருமூர்த்தி சொல்கிறத கேட்டுக்கிட்டு, அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு நம்ம பின்னாடி ஒரு படம் இருக்குது அப்படிலாம் போனீங்கன்னா, அது இப்போ நீ கூட செய்தி வெளியிட்டீங்க, ரெண்டாயிரம் பேர் வந்து ஈரோடு மாவட்டத்திலேருந்து நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அவங்க எல்லாருமே வந்து கட்சியிலேருந்து விலகிட்டாங்க அப்படின்னு. ரெண்டாயிரம் பேர் இல்லைங்க, ஈரோடு தொகுதியை விட்டுருவோம், ஈரோடையே விட்டுருவோம். அதுவே இல்லைனாலும் ஈரோடில் இருக்க மக்கள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க. செங்கோட்டையன் எப்பயுமே சொல்கிறேன், தனிமரம் தோப்பாகாது. நீங்கள் தனியாக நின்னீங்கன்னா ஓபிஎஸ் மாதிரி கடைசியில் நீங்கள் தனிமரமாக தான் நிற்பீங்க. ஓபிஎஸ் கடைசியாக போய் ஸ்டாலின் அவர்களே சந்தித்தார். மக்களுக்கு தெரியுங்க, ஏடிஎம்கேவோட கோர் அஜெண்டா என்ன அப்படி அவங்களோட கோர் கொள்கையே திமுகவோட எதிர்ப்பு தான். அந்த கட்சியை ஆரம்பித்தார் எம்ஜிஆர்னா திமுகவை எதிர்ப்பு தான். திமுகவை எதிர்த்து தான் அந்த கட்சியை ஆரம்பித்தார், கணக்கு கேட்டு பிரச்சனை பண்ணி. நீங்கள் போய் ஸ்டாலினை சந்திக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அதை மக்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்களா? ஸோ அடிப்படையாக உங்கள்கிட்ட தவறாக இருக்குது. எங்கே போனால் அடைக்கலம் கிடக்கும், எங்கே போனால் நம்மளுக்கு செல்வாக்கு இருக்கும், எங்கே போனால் நம்ம ஏதாவது நாலு காசு பார்க்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் இருக்கீங்க. எடப்பாடி அவர்கள் சிறப்பான முறையில் சிறந்த முறையில் ஏடிஎம்கேவை கொண்டு போகிறாரு. மக்களோட ஆதரவும் என்னோட ஆதரவும் எப்பயுமே எடப்பாடி அவர்களுக்கு தான் இருக்கும், மக்களோட ஆதரவும் அவருக்கு தான் இருக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறது இல்லை. ஸோ நான் சொன்ன இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.